மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் வந்து வரப்போகுது. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வந்து நமக்கும் அவங்களுக்கும் எட்டாக்கனியா இருக்கிற மாதிரி ரொம்ப இடைப்பட்ட தூரத்திலேயே தமிழ்நாடு அரசுமா இருக்கட்டும், அவரும் வந்து ரொம்ப அப்படி செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப எதிரும் புதிருமா இருந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு அகைன்ஸ்டா என்னென்ன பண்ண முடியுமோ அப்படி இருந்து பண்ணவர் தான் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரோட பதவிக்காலம் அப்படின்றது போன ஜூலையிலே முடிஞ்சிருச்சு ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் இவ்வளோ நாளும் அவரை வந்து பாஜக தூக்காம வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அவரை தூக்குறதா ஒரு பேச்சு வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் யார் வரப்போறா, இவர் எப்போ வந்து இதுல இருந்து விலக போறாரு, அதை பத்தின விஷயங்கள்.
ஆமா, அதுக்கான பட்டியலை வந்து மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ரெடி பண்ணி வச்சுட்டதா தான் தகவல் வந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
ஆளுநர் RN Ravi இங்க ஆளுநரா போட்டதுல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு எந்த அளவுக்கு இடையூறு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு இடையூறு கொடுத்தாரு.
ஆமா. ம் ம்
இவரே தனியா ஒரு அரசாங்கம் நடத்துற மாதிரியும், இவரே தன்னை முதலமைச்சரா நினைக்கிறதாகவும், இவருக்கான அதிகாரங்கள்லாம் நிறைய இருக்கிறதாகவும் இவரே என்ன பண்ணாரு நினைச்சுக்கிட்டு பல விஷயங்கள் இடையூறா பண்ணாரு.
ம் ம் ஆமா.
நிறைய விஷயங்கள் நம்ம என்ன சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போலாம்.
ம்
இப்ப லாஸ்டா அவருக்கு வந்து நீதிமன்றம் வைத்த ஒரு அடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மசோதாக்கள் மீதான அந்த கையெழுத்து போடாம வச்சிருந்தார்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றமே கையெழுத்து போட்டு கால நிர்ணய கெடுன்னு கொடுத்தாங்க.
ம் ம்
3 மாசத்துக்குள்ள ஆளுநர் அவர்கள் வந்து என்ன பண்ணும், தமிழ்நாடு அரசு அனுப்புற அந்த மசோதாக்கள் 3 மாசம் வரைக்கும் டைம், அதுக்குள்ள என்ன பண்ணும், உடனுடனே நீங்க பண்ணிடணும்.
ம்
3 மாசத்துக்கு மேல போயிட்டா இவருடைய பதவி வந்து ஒரு கேள்விக்குறி ஆகும் நிலைமையில தான் இருந்தது.
ஆமா. ம்
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது இது வந்து ஒரு பெரிய வெற்றியாகவும் தமிழ்நாடு அரசு கொண்டாடிட்டு வந்தது.
ம்
ஆனா கடந்த வருடம் ஜூலை மாதத்தோட இவருடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிச்சு.
இப்போ புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா ஒரு பதவி முடிஞ்சிருச்சுன்னா உடனே என்ன பண்ணணும், மாத்தணும். ஆனா பாஜக வந்து தொடர்ந்து ஆளுநர் RN Ravi இங்க வச்சுட்டே இருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஆளுநர் நியமிக்கிறதுக்கு கொஞ்சம் காலந்தாமதம் ஆகுறதுனால அது வரைக்கும் பொறுப்புல வந்து இவர் இருப்பாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் மத்திய அரசு தரப்பா வந்து நம்மளுக்கு வந்தது.
ம்
ஸோ அதன்படியில இவர் வந்து என்ன பண்ணாரு, இருந்தாரு. ஆனா இருந்துகிட்டு எந்த அளவுக்கு இடையூறு கொடுக்கணுமோ, எந்த அளவுக்கு ஒரு அரசுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசுக்கு எந்த அளவுக்கு இடையூறு கொடுக்கணுமோ, அரசியலமைப்புக்கு உட்பட்டு நடக்கிற ஆளுநர் RN Ravi அவர்கள் அந்த அளவுக்கு இடையூறு கொடுத்தாரு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெல்லி மேலிட வந்து ரசிச்சுட்டே இருந்தது. ஆனா எப்போ உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு ஒரு கொட்டு வைத்ததோ அப்பவே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பின்படி ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சுன்னா சுதாரித்து கொண்டு இதுக்கப்புறமே இவரை வந்து இங்க வச்சுக்கிட்டு இருந்தா நம்மளுக்கு பேரு கெட்டு போயிரும், நல்லது இல்லை அப்படின்ற ஒரு ஆலோசனையில தான் மேற்கொண்டதாங்க.
ம்
அதுக்கப்புறம் இந்த பகல்காம் தாக்குதல் அதெல்லாம் வந்ததுனால சரி இதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தள்ளி வச்சிருந்தாங்க. இப்போ அதுக்கான ஒரு முடிவு, ஏன்னா இப்ப அடுத்த ஜூலையே வந்துடும், இன்னும் 2-3 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஜூலை வந்துடும்.
ஆமா. ம்
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, இங்க இருந்து அந்த பதவி காலம் முடிந்துட்ட பிறகும் இவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, இருக்கிறார்.
ம்
சோ இதன்படியில ஆளுநர் RN Ravi அவர்களே டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டு, நான் தமிழ்நாட்டுல இருக்க மாட்டேன், என்ன தமிழ்நாட்டுல இருக்க சொல்லாதீங்க, என்னை வந்து என்ன பண்ணுங்க மாத்திருங்க, வேற ஒரு ஆள் அங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு கோரிக்கை வைத்ததெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டு தான் இருந்தோம்.
ம். ஆமா.
ஸோ அதன் அடிப்படையில இப்போ மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா சில பல லிஸ்டுகளை எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் RN ரவியை நீக்கிட்டு புதுசா ஒரு ஆளுநரை போடலாம் அப்படின்ற ஒரு விவாதத்துல என்ன பண்ணிருக்காங்க மேற்கொண்டதா அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆலோசனை மேற்கொண்டதா இருக்கும். கிட்டத்தட்ட பட்டியலை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சாம், எப்போ வேணாலும் அனௌன்ஸ்மெண்ட் வரலாம் அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்போ நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு.
ம்.
ஸோ அதன்படியில ஆளுநர் RN Ravi கூடிய விரைவில் மாற்றப்படுவார் அப்படின்ற செய்தியும் வர இருக்கிறது.
சரி, ஆளுநரோட மாற்றம் வந்து நமக்கு ஒரு நல்ல மாற்றமா இருக்குதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து அதிமுக வந்து பாஜகவோட போயிட்டு கூட்டணி வச்சுட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இப்போ ஓபிஎஸும் கிட்டத்தட்ட பாஜக கூட்டணியில் இருக்கிறதா தான் ஒரு அத்தியாயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆனா அவருக்கு வந்து அது பிடிக்கல, உடன்படலை அப்படின்னு அது ஒரு மன வேறுபாடு, மன கருத்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அவர் வந்து நெரிசலா யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு அவங்களோட நிர்வாகிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, நீங்க இதுல இருந்து வெளியில வந்துட்டு புதுசா நீங்க எதனா ஒண்ணு பண்ணுங்க, தனியா நீங்க ட்ரை பண்ணி விஜயும் சீமானையும் உங்க கூட சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரோட ஆதரவாளர்கள்லாம் அவங்களுக்கு வந்து யோசனை சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் உண்மை?
ஆமா, அதாவது பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க.
ம்.
ஸோ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க பாஜக அதிமுக கூட்டணி வச்சதுல சில நிர்பந்தனைகளும் அதிமுக வந்து வச்சது.
ம். ம்.
முதலாவது நிர்பந்தனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக மாநில தலைவரை அண்ணாமலையை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க வச்ச நிபந்தனை.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில பாஜக என்ன பண்ணிச்சுன்னா அண்ணாமலையை வந்து மாத்தணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அண்ணாமலையை மாற்றப்பட்டு விட்டார் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு அந்த ஹோட்டலுக்கு வந்து கூட்டணியை வந்து டிக்ளேர் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஸோ இதன் மத்தியில் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை மாநில தலைவராக நியமிச்சாச்சு.
ம்.
நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிச்சதுல இருந்து பாஜக அதிமுக கூட்டணி வச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ஓரங்கட்டப்படுகிறார்கள் அப்படின்ற செய்தி வந்து வந்துட்டே இருந்தது.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியே தெரியவே இல்லை, எங்கேயா போயிட்டார் அவரு அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க மீடியாக்காரங்க.
ம். ம்.
ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் ஒருத்தர் இருந்தாரு, பாஜகவுக்கு ஒரு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தாரு, ஆனா இப்ப அவர் இல்லவே இல்லை.
ஆமா.
எடப்பாடியின் வருகையின் காரணமாக ஓபிஎஸ் அவர்கள் காணாம போயிட்டாரா, இல்ல பாஜக அவங்களை கைவிட்டுட்டாங்களா, சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையா அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
குறிப்பா நீங்க 2019ல இருந்து அதுக்கு முன்னாடியில இருந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து முழுக்க முழுக்க பாஜகவோட ஆதரவாளரே மாறுறாரு. இந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெளிப்படும். சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாரு, பேக் வாங்குறாரு, திருப்பி கூட்டணி வைக்கிறாரு, பேக் வாங்குறாரு, இப்ப திருப்பி கூட்டணி வச்சிருக்காரு. ஆனா ஓபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஆதரவாளராகவே இருக்கிறாரு.
ஆமா.
குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் என்ன பண்ணிட்டாரு, பாஜகவின் முழு ஆதரவாளரும் மாட்டார். அதாவது டிடிவி தினகரன் நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்தினாலும் இல்ல நான் கதவை உடைச்சிக்கிட்டு பாஜகக்குள்ளதான் வருவேன் அப்படின்ற ரேஞ்சில தான் டிடிவி தினகரன்லாம் இருக்கிறார். ஆனா இதன் மத்தியில இப்போ பாஜக மாநில தலைவர் மாற்றத்திலிருந்து, அதாவது நயினார் நாகேந்திரன் வருகையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் ஓரங்கட்டப்படுகிறாரோ அப்படின்னு.
ம்.
ஏன்னா பாஜக என்ன பண்ணாங்கன்னா அதிமுக கிட்ட சில கோரிக்கைகள் வச்சாங்க. ஏங்க நம்ம வந்து பிரிஞ்சு கிடந்தா வேலைக்கு ஆகாது, நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அதிமுகவா நம்ம வந்து களம் கண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வச்ச கோரிக்கை.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்க, அதெல்லாம் இல்லைங்க, நாங்க சேர்ந்தெல்லாம் இருக்க முடியாது, சேர்ந்த பல பிரச்சனைகள் வரும், கருத்து மோதல் வரும், சில கட்சியை விட்டு நிறைய பேர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனால சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, குறிப்பா அவங்க கூட்டணியில இருக்கக்கூடாது அப்படின்னு தான் இபிஎஸ் வந்து என்ன பண்ணிருக்காரு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நான் என்னதான் விரட்டி விரட்டி அடிச்சாலும் நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர்றதுக்கு துடிக்கிறாரு ஓபிஎஸ் அவர்கள்.
ம்.
ஆனா இபிஎஸ் என்ன பண்றாருன்னா, இல்ல அவரு கட்சியிலயும் வேண்டாம் கூட்டணியிலயும் வேண்டாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் பாஜகவும் அதிமுக இருக்காங்க.
ம். ம்.
சோ இதன் மத்தியில இப்போ ஓபிஎஸ் என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா பரவிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ ஓபிஎஸ் நீங்க பொறுத்த வரைக்கும் தெரியும்னா அவர் என்னன்னா இப்ப திரும்பி அதிமுக கிட்டே போய் சேர முடியாது. ஏன்னா அதிமுக இபிஎஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, உள்ள வந்துட்டாங்க, பாஜகக்குள்ள வந்துட்டாங்க.
ஆமா.
பாஜகக்குள்ள வரலன்னா கூட எப்படியாச்சுன்னா அவர் வந்து அங்க அங்கீகாரம் பண்ண வைக்கலாம். ஆனா இப்போ பாஜகக்குள்ள எடப்பாடி வந்ததுனால அதிமுகக்குள்ள அவர் போக முடியாது.
ம்.
சரி, இப்ப இவர் என்ன பண்ண, தனியா ஒரு கட்சியை தான் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் வந்திருக்காங்க. இப்ப தனியா கட்சி ஆரம்பிச்சு பாஜக கூட இருக்க போறாரா, என்டிஏ கூட்டணியில இருக்க போறாரா, இல்ல வெளியே வந்து மூன்றாவது ஒரு அணியை உருவாக்குறதுக்கு பிளான் போடுறாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கு. இதன் மத்தியில தன்னுடைய தொண்டர்கள் மத்தியிலும் ஆதரவாளர் மத்தியிலும் சில படிவங்களை கொடுத்திருக்காரு. அதாவது அவங்க பேரு என்ன, நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க, நீங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் ஒரு காலம் கொடுத்திருக்காரு. இவங்க அடுத்த நம்ம கட்சி வந்து எந்த லெவலுக்கு எடுத்துட்டு போலாம், என்டிஏ கூட்டணியில இருக்கலாமா, இல்ல உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த காலம் கொடுத்து ஃபார்முலா கொடுத்திருக்காரு.
ம்.
சோ இதை வந்து நிறைய பேர் உற்சாகமா வாங்கி என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் ஒத்த கருத்து தான் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு பாஜகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், தனியா நீங்க ஒரு கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா அம்மாவுடைய உண்மையான விசுவாசிகள்லாம் இருக்காங்க, அம்மாவுடைய ஆசி உங்களுக்கு எப்பவுமே இருக்கு, அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க தனியா ஒரு கட்சி ஆரம்பிங்க.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு இங்க வந்து பாத்தீங்கன்னா தாவேக்காவையும் சீமானையும் ஒன்று சேர்ந்து மூன்றாவது ஒரு அணியை உருவாக்கி வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை நம்ம கண்டு எதிர்கட்சி தலைவராக கூட நம்ம உங்களை உட்கார வைக்கிறதுக்கு மக்கள் ரெடியா இருக்காங்க.
ம்.
ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி ஃபெயிலியர் கூட்டணி அப்படின்றது வந்து பாஜக காரங்களுக்கு தெரியும், அதிமுக காரங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இருந்தாலும் நம்ம வந்து வெளியில வந்து எப்படி எக்ஸ்ட்ரா சொன்னா வெற்றி கூட்டணி, எங்க கூட்டணியில எந்த சலசலப்பும் இல்ல, வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
ஆனா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இது தோல்வியான கூட்டணி, படுகுழியில போற கூட்டணியா தான் இருக்குது. அதனால நீங்க பாஜக கூட்டணியில இருக்காத, வெளியே வந்து என்ன பண்ணுங்க, தனியா கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகத்தையும் நாம் தமிழர் கட்சி ஒன்றிணைத்து நம்ம என்ன பண்ணலாம், திமுகவுக்கு எதிராக நிக்கலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அவர் இருக்கிறாராம். இதை வந்து அவங்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் கூட அவரு என்ன சொல்றாரு, அவரு என்ன பண்றாருன்னா, இல்லப்பா நம்ம வந்து கட்சி ஆரம்பிச்சு விஜய் கூட கூட்டணி வைக்கலாம், ஏன்னா விஜய் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
சோ அதுல நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய ஏமாவும் இருக்கு. சமீபத்துல உடைய கருத்துலாம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவா தான் இருந்தது.
ம்.
ஓபி ரவீந்திரநாத்துடைய கருத்துக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவா தான் இருந்தது. சோ அப்பவே எல்லாருமே என்ன பண்ணா, ஒருவேளை இவர் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய மகன் வந்து விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான நிறைய வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எந்த கோர்ட்டுல வந்து நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்து தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வைப்பார் அப்படின்ற ரேஞ்சில தான் இருக்கிறாரு. ஆனா பாஜக ஒருவேளையும் ஓபிஎஸ் வந்து விட்டு தர மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தனி ஒரு ஆளா நின்னு, சுயேட்சை வேட்பாளரா நின்னு, சுயேட்சை சின்னத்துல நின்னு ரெண்டாம் இடத்துக்கு வந்தவர் தான் நம்ம ஓபிஎஸ் அவர்கள்.
ஆமா. ஓபிஎஸ்.
சோ அந்த அளவுக்கு அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்கு, அதிமுக தொண்டர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா நீங்க ராமநாதபுரம் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அதை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக உறுப்பினர்களே வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு தான் வாக்களிச்சாங்க அப்படின்றப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து விஷயம் தெளிவுப்பட்டது.
ம்.
சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய ஓட் பேங்க் எப்பவுமே நம்மளுக்கு வேணும். ஏன்னா ஒருவேளை ஓபிஎஸ் தனியா நிக்கிறாரு, தமிழக வெற்றி கழகத்து கூட நிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது இங்க அதிமுக அதிருப்தியில இருப்பாங்களா, பாஜக கூட கூட்டணி வச்சு அதிருப்தியில இருப்பாங்களா, அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக நிறைய பேர் என்ன பண்றாங்க, என்ன விரும்புறாங்கன்னா பாஜக கூட கூட்டணி வேணாம், விஜய் கூட கூட்டணி வைங்கன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கருத்து சொன்னதாகவும் தகவல் வந்திருக்கு. சோ அதன் அடிப்படையில ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் தனியா கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணியில போயிட்டா அதிமுக கூடாரங்களும் காலியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மாத்திரம் இல்லாம அதிமுக பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே இங்க வந்துரும், ஓபிஎஸ்க்கு வந்துரும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பாஜக என்ன பண்ணுதுன்னா பயந்து ஓபிஎஸ் விட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, ஓபிஎஸ் இப்ப கெட்டியமா பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
சோ இதன் மத்தியில ஓபிஎஸ்க்கு கொஞ்சம் மவுசு ஏறிதான் இருக்கு. ஆனா இருந்தாலும் அது அவருக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்ல போனா.
ம்.
ஆனா இருந்தாலும் ஓபிஎஸ்க்கு வேற வழி இல்லை, பாஜகவை விட்டு வெளியே வர முடியாது அப்படின்னு இன்னமும் ஓபிஎஸ் அவர்களுக்கான மவுசு குறையில இருக்கு. ஆனா பாஜக கூட கூட்டணியில போகக்கூடாது, தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு மூன்றாவது ஒரு அணியை உருவாக்கி அதுல தமிழக வெற்றி கழகத்தையும் நாம் தமிழரையும் ஒன்றிணைத்தால் அவருக்கான மவுசுகள் இருக்கதா செய்யும் அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தா இருக்கு. இப்போ ஓபிஎஸ் என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
ஸோ கண்டிப்பா இவங்களோட கூட்டணி வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா? முக்கியமா நாம் தமிழர் இதுல சேரும்போது அதுல இன்னும் குளறுபடிகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சீமானோட வாய் வந்து சும்மா இருக்காது. அவரே சும்மா இருந்தாலும் அவரோட வாய் சும்மா இருக்காது.
விஜய்க்கு அது செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்ற அது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த கூட்டணி இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ பார்க்கலாம் நம்ம தேர்தல் களத்தப்போ. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் 12 வருஷத்துக்கு அப்புறமா பாமக வந்துட்டு ஒரு மாநாடு நடத்தியிருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு வெற்றிகரமா முடிய போகுது அப்படின்றத பார்க்கலாம் நம்மளும் வந்து சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட வெற்றிகரமா நல்லபடியா நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனாலும் அவங்களோட நிர்வாகிகள்லாம் அதிருப்தியில இருக்கிறதா வந்துட்டு ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ அந்த மாநாட்டுல அவங்க நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. எப்பயும் போல அப்பா மகனுக்கான அந்த உடன்பாடு இல்லாத பேச்சுகளுமே அங்க நிறைய அடிபட்டிருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு அங்க விஷயங்கள் நடந்தது?
அதாவது 12 வருஷத்துக்கு அப்புறம் வன்னியர் சங்க மாநாடு வந்து வெற்றிகரமா முடித்திருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினர்.
ம். ம்.
குறிப்பா வந்து இந்த மாநாடு வந்து எதுக்காக இவ்வளவு கூட்டம் கூடுச்சு, ஏன் கூடுச்சுன்னு சொல்லிட்டு மறைந்த முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் ஐயா காடுவெட்டி குருவின் மகள் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தெள்ள தெளிவா சொல்லிருக்காங்க.
ம்.
இந்த கூட்டம் கூடுந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாக்காக தான் கூடியிருக்காங்க.
ம்.
தனிப்பட்ட விதத்துல ராம்தாஸுக்கும் அன்புமணிக்கும் கூடியிருக்காங்கன்னா இல்லவே இல்லை. ஏன்னா வன்னியர் சங்கத்துக்காக என்னுடைய அப்பாவுடைய தியாகங்கள், சட்ட போராட்டங்கள் எவ்வளோ எத்தனை நாள் அவர் வந்து சிறைவாசம் பட்டிருக்காரு, அந்த அளவுக்கு வன்னியர் சங்கத்துக்காக உழைத்திருக்கிறார்.
ம்.
அந்த உழைப்பின் காரணமா தான் இன்னைக்கு வன்னியர் சங்கத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, இத்தனை ஜனங்கள் வந்து எங்க அப்பாவுக்காக தான் கூடியிருக்காங்க. ஆனா எங்க அப்பாவை பற்றி சொற்ப நேரம் வரைக்கும் தான் இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம காடுவெட்டி குருவின் குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு வந்து ஐயா ராம்தாஸ் அவர்களின் குடும்பம் வந்து துரோகங்கள் செஞ்சிருக்கு, எங்க அப்பா மறைந்துட்ட பிறகு என் குடும்பத்தை எப்படியெல்லாம் இவங்க வதைத்தாங்க, வாட்டி வதைச்சாங்க, எந்த அளவுக்கு ஓரம் கட்டுனாங்க. சோ இந்த இதுவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காடுவெட்டி குரு மகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய அதிருப்திகளை வந்து தெரியப்படுத்திருக்காங்க.
ம். ம்.
உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ஐயா காடுவெட்டி குருவை பத்தி நினைவு போற்றுகிற விதமா, ஏன்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மீட்டிங் நடக்குது.
ஆமா.
ஸோ அதுல வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு கனவு கண்டிருப்பார்.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து என்ன பண்ண இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கணும், ஒரு வீடியோ மூலியமாவது இல்லை ஒரு ஆடியோ மூலியமாவது என்ன பண்ண ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கணும்.
ம்.
சும்மா சிம்பிளா வந்து எங்க அண்ணன் காடு வெட்டி குரு இருந்தா இன்னைக்கு நான் கீழே இருந்திருப்பேன், அவர் மேல இருந்திருப்பார், நான் கீழே இருந்திருப்பேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொற்ப நேரத்துல பேசுறாரு அன்புமணி அவர்கள். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து இவருக்கு வந்து வன்னியர் சமூகத்துல வந்து இவருக்கு வந்து ஒன்றிணைக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது மாத்திரம் இல்லாம வன்னியர் சங்க தலைவர்களுக்கே ஒரு முறையான அழைப்பு விடுதலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வன்னியர் சங்க தலைவர் அவர் என்ன பண்றாரு, வைக்கிறார்.
ம். ஆமா. ம்.
சோ இதன் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வேதனையால இருந்தாலும் அன்புமணி அவர்கள் தன்னுடைய மகளை உள்ள கொண்டு வராரு அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அந்த மாநாடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மகளுடைய கண்ட்ரோல்ல தான் இருந்தது.
ம்.
ஏன் அன்புமணி அவருடைய மகளுடைய கண்ட்ரோல்ல தான் இருந்தாரு அப்படின்றத அந்த வர கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்த்ததுல நல்லாவே தெரிஞ்சது.
ம்.
சோ அந்த மாநாடு முழுக்க முழுக்க திட்டமிட்டது வந்து அவங்களுடைய மகள், மூத்த மகள் தான் அப்படின்றத வந்து என்ன பண்றாங்க, தெளிவுபடுத்துறாங்க.
ம்.
இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா ராம்தாஸ் அவர்களுடைய தன்னுடைய பேரன் முகுந்தனை உள்ள கொண்டு வர பார்த்தாரு.
ம்.
சோ இதற்கு போட்டியா அன்புமணி அவர்கள் தன்னுடைய சகோதரி மகன் எதுக்கு வரணும், ஏன் பசங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகளை உள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் தான் ஏற்பாடு பண்ணுது.
ம்.
ஏன் சொல்ல போனா மாநில இளைஞரணி தலைவரா வந்து முகுந்தனை நியமிக்கிறாரு ஐயா ராமதாஸ் அவர்கள். அதை எதிர்த்து போராடுகிற அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தர் உள்ள கொண்டு வந்து இது குடும்ப கட்சியா மாத்த போறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் விமர்சிக்கணுமா அப்படி இப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த மாநாட்டுல தன்னுடைய குடும்பத்தை தான் அவர் முன்னிறுத்தினாரு. அவருடைய அவரா இருக்கட்டும், அவருடைய ஒய்ஃபா இருக்கட்டும், தன்னுடைய மகள்களா இருக்கட்டும், எல்லாரையும் ஸ்டேஜ் மேல ஏற்றி என்ன பண்ணாரு, அழகு பார்த்தவர் தான் அன்புமணி அவர்கள். சோ ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப கட்சியா தான் மாறிட்டு இருக்கு, பாமக வந்து குடும்ப கட்சியா தான் மாறிட்டு இருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்ல. சோ இதன் மத்தியில அன்புமணி அவர்கள் பேசுனது வந்து திமுகவுக்கு எதிராக பேசினார். ஏன்னா பாஜக கூட கூட்டணியில இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அன்புமணி அவர்களுக்கு இருக்கு.
ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து வன்மையா கண்டிக்கிறதாகட்டும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கிறதா இருக்கட்டும், 10.5% வந்து இந்த வன்னியர்களுக்கு வந்து இழைக்கப்பட்ட அநீதி, நீங்க வந்து ஒழுங்கா சரிப்படல, அது பண்ணல இது பண்ணலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைத்தார்.
ம்.
அதே சமயம் இங்க பாமக நிறுவனர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா திமுக அரசு வந்து என்ன பண்றாரு, அரவணைச்சு பேசுறாரு.
ம்.
இவரு அன்புமணி அவர்கள் வந்து இகழ்த்து பேசினாலும் இங்க இருக்கிற ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்றாரு, அரவணைச்சு பேசுறாரு. தம்பி ஸ்டாலின் அவர்கள் எனக்கு வந்து நான் அவர்கிட்ட போனேன், அவர்கிட்ட நான் கோரிக்கை வச்சேன், கோட்டைக்கு போனேன், கோரிக்கை வச்சேன், எல்லாத்தையும் பொறுமையா கேட்டு செய்யறேன்னு சொல்லியிருக்காரு, அப்படி இப்படின்னு சொல்றாரு. இதே ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து நம்ம முதல்வர் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, நான் உன்னை தேடின்னு வரணுமா, நீ வந்து அவ்வளவு பெரிய ஆளா அப்படி இப்படின்னு கேட்டவர் தான் முதல்வர்னு கூட பார்க்காம அப்படி கேட்டவர் தான் இங்க ஐயா ராமதாஸ் அவர்கள்.
ம்.
ஆனா இன்னைக்கு தம்பி முதல்வர் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா. ம்.
சோ இவருக்கு வந்து திமுக கூட்டணியில வரணும்னு சொல்லிட்டு இவருக்கு விருப்பம். ஆனா இவருக்கு பாஜக கூட கூட்டணியில வரணும்னு இவருக்கு விருப்பம். சோ அந்த மாநாடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிற மாதிரி தான் நடந்ததே கண்டி மாநாட்டுக்கான ஒரு அந்த தீமுக்கு ஏத்த மாதிரி அவங்க பேசுனாங்களா, பேச்சுகள் உரையாற்றுகள் இருந்தாதுன்னா இல்லவே இல்லை. இவர் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணியை கரைச்சி கொட்டுறதும் அந்த மாதிரி ஒரு சண்டை போக்குகளை தான் அந்த பேச்சுகள் இருந்தது கண்டி இனமே எழு அப்படின்ற ஒரு தீமு போட்டாங்களே, அதுக்கு ஒரு எழுச்சிகரமான பேச்சுகளை கொடுத்தீங்கன்னா இல்லவே இல்லை. அடுத்தவங்களை திட்டுறது, நான் கடல்ல தூக்கி போட்டுருவேன், ஒழுங்கா வேலை செய்யணும், உன் பதவியை பறிச்சு அவங்க கிட்ட கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா இரு, இல்ல கட்டி உன் பதவியை பறிச்சு, இந்த மாதிரி பேச்சுகள் தான் இருந்ததே கண்டி இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சியான பேச்சுகள் இருந்ததா, அந்த சமூகத்துக்கான ஒரு எழுச்சியான பேச்சுகளா இருந்ததா இல்லவே இல்லை.
ம். இல்ல.
சோ இதுதான் மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்த நிர்வாகிகளுக்கு ரொம்ப அதிருப்தியாக இருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடு முடிஞ்ச பிறகு தொண்டர்கள் நிர்வாகிகள் வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு சில கடிதங்களை போட்டிருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தலைவர் தான் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுவார்.
ம்.
ஆனா இங்க தொண்டர்கள் வந்து தலைவருக்கு கடிதம் எழுதுறாங்க. உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க கொஞ்சம் ஓரம் ஒதுக்கிங்க, நம்ம தலைவர் அன்புமணி அவர் வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டோம், அவர் தான் நம்ம துடி துடிப்பா இருக்காரு, இளைஞர்கள் மத்தியில் அவர் தான் எழுச்சியா இருக்காரு, அவர் வந்து கட்சியை வந்து பாத்துக்கிட்டோம், நீங்க உங்களுக்கு வயசாயிருச்சு கொஞ்சம் ஓரம் வந்துருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்திருக்கு, தகவல் இருக்கு.
ம்.
என்ன நடக்குது அப்படின்றது பொறுத்த உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடு வந்து ஒரு வெற்றிகரமான மாநாடா இவங்க நடத்தி முடித்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சில நிர்வாகிகளுக்கு சில ஏமாற்றங்களும் அதிருப்திகளும் இருக்கதான் செய்யுது.
சோ கடைசி வரைக்கும் அவங்க யார் கூட கூட்டணி அப்படிங்கிறதே வந்து முழுமையா சொல்லல. அதனாலே நிர்வாகிகள் எல்லாம் ஏமாற்றம் அடைஞ்சதா இந்த மாநாடோட ஒரு கருத்தா வந்து சொல்லப்படுது.
ஆமா,
சோ பார்க்கலாம் அவங்களோட கூட்டணி யார் கூட அப்படின்னு சொல்லி கூடிய சீக்கிரம் கண்டிப்பா அவங்க அறிவிச்சுதான் ஆகணும். ஏன்னா தேர்தலுக்கான எல்லா வேலைப்பாடுகளும் ஒவ்வொரு கட்சியுமே செய்ய தொடங்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு எல்லாமே ரொம்ப விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. சோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது பகல்காம் தாக்குதல்கள் பத்தி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. சோ அது அந்த போர் முடிவுக்கு வந்தது, அதுக்கப்புறம் வந்து பதிலடி கொடுத்தாங்க, இப்போ ஒப்பந்தம் போட்டு சமாதானமா ஆகியிருக்காங்க. இதுல பாஜகவுல முக்கியமான ஒரு நபர் வந்து ஒருத்தவங்களை பத்தி ஒரு தரக்குறைவாகவும் அவங்களோட ஜாதியை பத்தி ரொம்ப இழிவாகவும் பேசியிருக்காராம். சோ அது என்ன விஷயம், யாரை பத்தி பேசியிருக்காரு?
அதாவது மத்திய பிரதேச பழங்குடியின விவகாரத்துறை அமைச்சர் குன்வர் விஜய் ஷா இவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, கர்னல் சோஃபியா குரேஷி வந்து இழிவுபடுத்துற விதமா பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு பதவியில இருக்கிறவர் தான் இந்த அமைச்சர், மத்திய பிரதேச அமைச்சர் விஜய் ஷா.
ம். ம்.
ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இழிவான பேச்சை பேசுறது வந்து பாஜக எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல.
ம்.
குறிப்பா நீங்க இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதல் இருக்குல்ல, இந்த தாக்குதல்ல எடுத்து நீங்க ஆரம்பத்துல இருந்து எடுத்துட்டீங்கன்னா இஸ்லாமியர்களை தான் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, குறி வைத்தாங்க.
ம். ம்.
இஸ்லாமியர்களை தாக்கி பேசுறது, இஸ்லாமியர்களை இழிவா பேசுறது, இதே தான் அவங்க பேசியிருந்தாங்க.
ம். ஆமா.
இந்த தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அவங்க கூட என்ன பண்ணாங்கன்னா, இதை வந்து நீங்க வந்து மத ரீதியில நீங்க எடுத்துட்டு போகாதீங்க, இது வந்து பாத்தீங்கன்னா தேசத்துக்கு விரோதமா தீவிரவாதிகள் பண்ணியிருக்காங்க, ஆனா இது பாஜக அரசு மத ரீதியா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வன்மையான கண்டனங்களை அவங்க முன்வைக்கும் போது அவங்க மேலேயே நிறைய பேர் என்ன பண்ணாங்க, விமர்சனங்கள் வைத்தாங்க பாஜக அரசு.
ம். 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 ஆமா.
சோ இப்படி இருக்கும் பொழுது ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பதிலடி தாக்குதல் கொடுக்கணும், அப்படி போர்லாம் இல்ல, பதிலடி தாக்குதல் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒண்ணு நடத்தி 9 தீவிரவாத அந்த கூடாரங்களை தவிடு போடி ஆக்குச்சு இந்திய ராணுவம்.
ஆமா. ம். ஆமா. ம். ராணுவம்.
இதுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப வரவேற்கத்தக்கது.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்படின்னா, எங்களுடைய நாட்டில சேர்ந்த தாய்மார்களின் அந்த குங்குமத்தை அழைத்தது காரணமாக இந்த ஆபரேஷன் சிந்தூரை நாங்க நடத்தி அதை வந்து நாங்க என்ன பண்ணோம், பதிலடி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து முன்னின்று நடத்திந்த ஒரு சிலர்களை வந்து சோ இதை முன்னின்று இந்த சோ இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றத முன்னின்று நடத்தியவங்கள ஒருவரான கர்னல் சோஃபியா குரேஷியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இழிவுபடுத்தி பேசியிருக்கிறது தான் இந்த விஜய் ஷா அமைச்சர்.
ம்.
சோ இவங்க உண்மையிலே பிரஸ் மீட் கொடுக்கும்போது துல்லியமா வந்து சொன்னாங்க, எப்படி தாக்குதல் நடத்தணும், என்ன மாதிரி நடத்தணும், எங்க நாங்க டார்கெட் பண்ணோம், நம்மள தாக்குதல் பண்ணும்போது அதை எப்படி நம்ம முறியடிச்சோம் அப்படின்றத தெல்ல தெளிவா துல்லியமா வந்து என்ன பண்ணாங்கன்னா நாட்டு மக்களுக்கு வந்து இவங்க விரிச்சாங்க.
ம்.
இது நாட்டு மக்கள், உலக நாடுகளே இவங்களுடைய பிரஸ் மீட்டை வந்து உன்னிப்பா கவனிச்சது, ரொம்ப பேசப்பட்டது.
ம்.
சோ இப்பேற்பட்ட ஒரு ராணுவ அதிகாரியை மத்திய பிரதேச அமைச்சர் வந்து இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன பேசுனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொதுக்கூட்டத்துல ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒண்ணு நடத்தி பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அவங்களுடைய சகோதரியை வைத்தே அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜாதியை பத்தியும் தன்னுடைய இனத்தை பத்தியும் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, இழிவுபடுத்தி பேசியிருக்காரு.
ம்.
என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு இஸ்லாமியர்கள் அப்படின்றதுனால இஸ்லாமியர்கள், அதாவது பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் அவங்க தங்கச்சியை வச்சு நாங்க அடிச்சோம், சகோதரி வச்சு நாங்க அடிச்சோம்னா அப்ப இவங்களை வந்து இழிவுபடுத்தி பேசுற மாதிரி தானே இருக்கு அப்படின்றதுனால இது வந்து ரொம்ப பேசப்பட்டது. அதிருப்திகள் வந்து நிறைய கிளம்பிருச்சு. உடனே வந்து மத்திய பிரதேச உயர் நீதிமன்றம் தானா முன் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த கேஸ் எடுக்கிறாங்க. யாருமே வந்து என்ன பண்ணல, கோர்ட்ல போயிட்டு கேஸ் கொடுக்கல இவர் மேல, அவங்கள தானா வந்து முன்னெடுக்கிறாங்க.
ம்.
எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்தியா இருக்குது. இந்த தாக்குதலை வந்து எந்த அளவுக்கு வந்து கடுமையா வந்து எதிர்கொண்டாங்க, ஆனா இந்த அளவுக்கு ஈஸியா இழிவுபடுத்திட்டு போயிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாம ஒரு அரசியலமைப்பு பொறுப்புல இருக்கிற ஒரு பதவியில இருக்கிற ஒரு அமைச்சர் இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் தானாக முன் வந்து 4 மணி நேரத்துக்குள்ள அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமே தானா முன் வந்து என்ன பண்ணிருக்கு, உத்தரவிட்டு இருக்கு.
ம். ம்.
இதன் அடிப்படையில 4 மணி நேரத்துல அவர் மேல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். இதன் மத்தியில அவர் என்ன பண்ணிருக்காரு, உச்ச நீதிமன்றத்தை நாடும் போது உச்ச நீதிமன்றமும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. உயர் பொறுப்புல இருக்கீங்க, அரசியலமைப்பு பொறுப்புல இருக்கீங்க, நீங்க இந்த அளவுக்கு வந்து வார்த்தைகளை வந்து விடலாமா அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு உச்ச நீதிமன்றமும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. சோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து எப்படியெல்லாம் இதை வந்து மத பிரச்சனையா ஆக்கணும், எந்த மாதிரி ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பாத்தீங்கன்னா எல்லையில வந்து தன்னுடைய உயிரை கொடுத்து என்ன பண்றாங்க, நம்மளை பாதுகாக்கிறாங்க.
ஆமா.
இதுல எத்தனை பேர் அவங்க குடும்பத்தை வந்து விட்டுட்டு அந்த டைம்ல வந்து அவங்க வந்து எல்லையில வந்து நின்று போராடி இருப்பாங்க, எந்த அளவுக்கு இது அவங்க தியாகத்தை கொடுத்திருப்பாங்க அப்படின்றது யாரும் பாக்குறது இல்லை. சோ இங்க மதத்தை வந்து என்ன பண்றாங்க, பாஜக அரசு திணிக்கிறதா தான் இங்க பார்க்கப்படுது. இது ஒரு புறம் இருக்கும்போது இங்க நம்ம தமிழ்நாட்டுல நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பாராட்டெல்லாம் யாருக்கு கொடுக்கணும், ஏன் எல்லையில இருந்து ராணுவ வீரர்கள் வந்து போராடினாங்களா, சண்டை போட்டாங்களா, துப்பாக்கி எடுத்து சுட்டாங்களா, அவங்க வந்து சண்டை போட்டாங்களா, இந்த பாராட்டெல்லாம் மோடிக்கு கொடுக்கணும், அவர் தான் நைட்டு ஃபுல்லா தூங்காம எப்படியெல்லாம் தாக்குதல் நடத்தணும் ஐடியா கொடுத்தாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இங்க இருக்கிற.
ம்.
சோ இங்க பாஜகவும் அதிமுகவும் நீங்க எடுத்தீங்கன்னா இந்த ஒரு குறுகிய மனப்பான்மையில தான் இருக்காங்க. யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்களை வந்து பாத்தீங்கன்னா பெருமைப்படுத்தி பேச, அவங்க வந்து அந்த பெருமைகளை எதிர்பார்க்கவே இல்லை, அப்ரிஷியேட் பண்ணணும்னு எதிர்பார்க்கல.
ஆமா.
ஆனா தன்னுடைய சொந்த நாட்டுக்காரங்களே நம்மள வந்து இந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்களே, இவங்களுக்காக தான் நம்ம வந்து போராடுறோம், இவங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம இருக்கிறோம். ஆனா இவங்களே நம்மள வந்து இழிவுபடுத்தி பேசுறாங்க, கேவலப்படுத்தி பேசுறாங்க, அசிங்கப்படுத்தி பேசுறாங்க, ஒரு இனத்தை வந்து இழிவுபடுத்தி பேசுறாங்க, ஜாதியை முன்வைத்து பேசுறாங்க அப்படின்ற ஒரு வேதனை இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்குமே வரது செய்யும். சோ இப்பேற்பட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தகுந்த தண்டனை கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா அந்த குன்வர் விஜய் ஷாவை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவர் மேல விசாரணைகள் நடத்தணும் அப்படின்ற கோரிக்கை தான் எல்லாருக்கும் வந்து இது. இது எப்படி பாஜக வந்து எப்படி அடுத்த கட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ கண்டிப்பா வந்து பாஜகவுக்கு எல்லாத்தையும் அரசியலாக்கி பார்க்கறது தான் வேலை. ஸோ அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, எந்த விஷயத்துல அரசியல் ஆதாயத்தை தேட முடியுமோ அதுல வந்து தேடிக்குவாங்க. ஆனா எப்படி தேடினாலும் அவங்க தமிழ்நாட்டுல கால் ஊன முடியாது. அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ தேர்தல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல சுவாரஸ்யமான திருப்பங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்மளும் அந்த தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வுல இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.